எங்க ரெண்டு புடவையுமே நல்லா இருக்கா மாதிரியே இருக்கே, பிங்க் தான் நல்லா இருக்கும்னு தோணுது, நீங்க சொல்லுங்களேன். இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா? ரெண்டுத்துல ஒன்ன செலக்ட் பண்ணுங்க பாப்போம் என தன் நிலைமை கணவன் சொல்லையும் மீறி அந்த ஊரிலேயே உள்ள பிரம்மாண்டமான துணிக்கடையில் நுழைந்து விலை உயர்ந்த ரக துணிகளை புரட்டி பார்க்கும் மனைவி சுகன்யாவை நினைக்க வருத்தமாக இருந்தது சிவகுமாருக்கு. இவ்வளவிற்கும் இவள் செலக்ட் செய்த துணிகள் சுகன்யாவுக்கு இல்லை, இவள் அண்ணன் மகள் மகதிக்கு. பொண்ணு ஏஜுக்கு வந்துட்டா, இந்த தேதியில சடங்கு என்று அண்ணனிடம் இருந்து சேதி வந்ததுமே கண்மண் தெரியாது ஆட ஆரம்பித்து விட்டாள். என்னங்க என்ன, இதோ பாருங்க, நம்ம கஷ்ட நஷ்டம் நம்மளோட, அதெல்லாம் நாம ரொம்ப பார்க்க கூடாது. மகதி அண்ணனுக்கு ஒரே பொண்ணு, செல்ல பொண்ணு, நானும் அவளுக்கு ஒரே அத்தை. பாக்குறவங்க மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி சிறப்பா சீர் செஞ்சிடணும் என்றாள் சுகன்யா. என்னெல்லாம் செய்யணும் சொல்லு என்றான் சிவகுமார். குறைச்ச விலையிலலாம் இல்லாம ஓரளவுக்கு நடுத்தர விலையில நல்ல பட்டு புடவை எடுக்கணும். ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சைன்னு பழ வகைகள்லயே ஒரு 5 தட்டு, அப்புறம் சாக்லேட் ஒரு தட்டு, ஸ்வீட் ஒரு தட்டு, வாழைப்பழம் வெத்தலை பாக்கு ஒரு தட்டு, சோப்பு சீப்பு கண்ணாடி வளையல் நகை பாலிஷ்னு அது இதுன்னு ஒரு தட்டு, இப்படி 11 தட்டு வரிசைகள் வச்சு அசத்திடணும். இதுக்கு மேல ஏதாவது நகை நட்டும் போடணுமா? பயந்து கொண்டே கேட்டான் சிவகுமார். 2-3 பவுண்ட்ல ஒரு சங்கிலி போட்டா கௌரவமா தான் இருக்கும். வேண்டாம் விடுங்க, பவுன் விக்கிற விலையில வேணும்னா 2 கிராம்ல ஒரு மோதிரம் எடுத்துடலாம், இப்போதைக்கு இவ்வளவு போதும் என்றாள். ஏன் சுகன்யா, 8வது படிக்கிற சின்ன பொண்ணு, ஊரை கூட்டி உறவு முறையெல்லாம் அழைச்சு விருந்து வச்சு இவ்ளோ கிராண்டா செய்யறதே எனக்கு பிடிக்கல. அரியா பொண்ணு அது, சின்ன பிள்ளை, அது மனச பத்திலாம் பாதிக்காதா இதெல்லாம்? நாளைக்கே ஸ்கூலுக்கு போகும்போது அக்கம் பக்கம் அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவளை ஒரு மாதிரியா பாப்பாங்கல்ல. சேச்சா சேச்சா அப்படிலாம் பார்க்க மாட்டாங்கங்க. எல்லா பொண்ணுங்களுமே இந்த வயசுல இது நடக்கிறது தான். அதுங்களே ஸ்கூல்ல உனக்கு சாரி கட்டுற ஃபங்க்ஷன் நடந்துருச்சான்னு பேசிப்பாங்களாம். எனக்கும் அப்படி செய்வியாமான்னு மகதி கேக்குறதா போன வாட்டி அண்ணி வந்திருந்தப்போ சொன்னாங்க என்றாள். இப்படிலாம் ஃபங்க்ஷன்ங்கிற பேர்ல கலாட்டா பண்ணி நம்ம பொண்ணு மனச கலவரப்படுத்த வேணாம்னு பெத்தவங்களே ஒரு முடிவெடுத்து ஒரு வாரத்துக்கு குடும்பத்துக்குள்ளேயே அவளுக்கு செய்ய வேண்டியதை எல்லாத்தையும் செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்புற பேரண்ட்ஸும் இருக்கத்தான் செய்யறாங்க சுகன்யா. இன்னும் பட்டிக்காடு மாதிரி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு என முகம் சுளித்தான் சிவகுமார்.
இதற்கு மேல் அவனோடு மல்லுக்காட்ட பிடிக்காமல் சுகன்யா தொடர்ந்தாள். அந்த சமாச்சாரம்லாம் நமக்கு தேவையில்லைங்க. எங்க அண்ணன் ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு, நமக்கு முறையா அழைப்பு வச்சுட்டாரு. நாம அத்தை மாமாங்கிற முறையில செய்ய வேண்டிய சீரை செய்யறோம், அவ்வளவுதான். சரி விடு. மகதி வெடவெடன்னு ஒல்லியா இருப்பா, புடவை உயரம்தான் இருப்பான்னு நினைக்கிறேன். பட்டு புடவைலாம் தேவையா? உயரம் எவ்வளவா இருந்தா உங்களுக்கு என்ன? புடவை விலை 5000 10,000ன்னு போகுதேன்னு கவலையா? அது இல்ல சுகன்யா, பட்டு புடவை எடுத்தா அவ இப்போ கட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. அவளுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சாதானே நல்லது. அதனால நல்ல சுடிதார் ரெண்டு ரெண்டு டாப்ஸ்ன்னு எடுத்து வச்சா அவ போட்டுக்க போறா, உடனடியா யூஸ் பண்ணுவாள்ல, அதான் சொன்னேன் என்றான். எடுக்கலாம், யார் இல்லைன்னு சொன்னா. ஆனா 4 பேர் முன்னாடி சீர் நிறக்காதுல்ல. எதுக்கும் அண்ணன் அண்ணியும் கேட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாமா என்றாள். உடனே கேள, நானும் அதுக்கு தேவையான பணத்தை புரட்டணும்ல. கலவரமாக பார்த்தாள். என்ன பாக்குற? நம்ம வண்டியே மாச சம்பளத்துல வண்டி ஓடுது. சேமிப்புங்கிறது ஒரு 4000 5000 இருக்கும். அதை தாண்டுதான் உன் கழுத்துல கை வைக்கணும். ஒரு பவுன் செயின் அடகுக்கு போகணும். இப்பெல்லாம் 5000 10,000க்கெல்லாம் பேங்க் பக்கம்லாம் போகவே முடியாது. 20 30 தாண்டினாதான் அவனும் கொடுப்பான். அதனால அடகு கடைக்கு தான் போகணும். அநியாய வட்டி வேற. நிறுத்தினான். அவள் கழுத்தில் கை வைக்க வேண்டும் என்கிற வார்த்தைகள் காதில் விழுந்த போதே சுகன்யா முகம் அஷ்ட கோணலாக மாறியது. அடகு கடை அநியாய வட்டி என்றதும் இன்னும் மாறி முகம் கலவரமாக மொபைலை ஹேண்ட்பேக்கில் இருந்து எடுத்து கடையில் இருந்தபடியே அண்ணனை தொடர்பு கொண்டாள். என்ன ஏது என்றெல்லாம் மிகவும் நீட்டாமல் நேரடியாக சுடிதார் சம்மதமா என கேட்டாள். அப்புறம் அண்ணன் மொபைல் அவன் மனைவி கைக்கு மாறியிருக்க வேண்டும். அண்ணி, சுடிதாரே வச்சிரவா என கேட்டாள். அதற்கு அவள் ஏதேதோ பேசினாள். இது குறித்துதான் பேசினாளோ இல்லை சரி என்று சம்மதம் சொல்லி வேறு விஷயங்கள் பேசினாளோ என்னவோ தெரியாது. 5 நிமிடங்கள் பேசி முடித்து, அண்ணி சுடிதாரே போதும்னு சொல்லிட்டாங்க என நல்ல செய்தியாக சொன்னாள். புடவை செக்ஷனை விட்டு நேராக சுடிதார் செக்ஷனுக்கு சென்றார்கள். என்ன விலையில எடுக்கலாம்? எல்லாத்தையும் சேர்த்தே 5000த்திலேயே முடிச்சுக்கலாங்க என்றாள். நம்ம எல்லாருக்கும் சென்னைக்கு போற பஸ் சார்ஜ் வேற இருக்கு, 1000 ரூபா, அதையும் சேர்த்துக்கோ என்றான் சிவகுமார். அதுலயும் 1000 ரூபா குறைச்சலா 4000 தானா என்றாள் ஏமாற்றத்தோடு.
அவ கல்யாணத்துக்கு அதிகமா பண்ணலாம் சுகன்யா, இப்போதைக்கு இது போதுமே என்றான். ஆமா, செஞ்சிட போறோம். அப்ப நம்ம பிள்ளைங்க வளர்ந்து நிற்கும், படிப்பு செலவு அது இதுன்னு தலைக்கு மேல கத்தி தொங்கும். என்னைக்குமே நமக்கு இதே பாட்டு தாங்க என புழுங்கினாள். நியாயம்தான். அப்போ அடகு வச்சாவது சீர் சிறப்பா செய்யலாம். சங்கிலி வச்சிருவோமா என்றான். அவள் அதற்கு இணங்கவில்லை. மாறாக சிறிது நேரம் சுடிதார் செக்ஷனில் உள்ள சுடிதார் அனைத்தையும் ஒரு ரவுண்ட் பார்த்துவிட்டு திரும்பவும் அவனிடம் வந்தாள். எங்க என்று அழைத்தாள். என்ன, உங்ககிட்ட 5000 தான் இருக்கா? ஆமா. மேல 1000 2000 ரூபாய் வேற எங்கேயும் புரட்டவே முடியாதா? முடியாதுன்னு சொன்னேன்ல, திரும்ப திரும்ப ஏன் கேக்குற? இல்ல, அண்ணன் வீட்டுக்கு நம்ம போனா தாராளமா செலவு செய்வாரு. அப்பா அம்மா திதிக்கு போனா எனக்கு புடவை துணிமணிகள்லாம் எடுத்து கொடுக்குறாரு. அப்புறம் பொங்கல் தீபாவளின்னு 500 1000 சீர்பணம் தனியா வேற அனுப்புறாரு. இன்னும் கொஞ்சம் தாராளமா நம்ம செஞ்சா நல்லா இருக்கும்னு தோணுது. மனசு கிடந்து அடிச்சுக்குதுங்க என கலங்கினாள். வழி இல்ல சுகன்யா, அதான் மகதி கல்யாணத்துக்கு சிறப்பா செய்யலாம்னு சொன்னனே என திரும்பவும் அதே பாட்டை பாடினான். சரி என அரைமனதாக சம்மதித்தாள். திரும்பவும் சுடிதார் செக்ஷனுக்குள் நுழைந்தார்கள். பெண்களுக்கே உள்ள ஒரு ஆசை. புரட்டி புரட்டி பார்த்து 1500 ரூபாயில் ஒரு தரமான சுடிதார் எடுத்து வந்தாள். இவனுக்கும் இதமாக இருந்தது. அடுத்து பிள்ளை குட்டிகளுடன் போய் இறங்கினார்கள். சுகன்யாவின் அண்ணன் சந்துரு வீடு தடபுடல் பட்டு கொண்டிருந்தது. கல்யாண வீட்டை விட அமர்க்களமாக இருந்தது. அண்ணியின் தாய் வீட்டு சீர்வரிசை சீதனத்தை விட இவர்கள் சீர்வரிசை நகை நட்டுக்கள் ஏதுமின்றி சிறிது கம்மியாகவே தெரிந்தாலும் எடுப்பாக இருந்தது எனவே சிவகுமார் நினைத்தான். நலுங்கு ஃபங்க்ஷன் எல்லாம் முடிந்து விதவிதமான போட்டோக்கள் எல்லாம் எடுத்து முடிந்து விருந்தும் தடபுடலாக இருந்தது. அன்று சாயங்காலம் அனைவருமாக ஒன்றாக உட்கார்ந்து கேம்ஸ் அது இது என விளையாடி எல்லா அமர்க்களமும் முடிந்து இரவு படுக்கச் சென்றார்கள். சிவகுமார் பிள்ளைகளுடன் அறையில் படுத்திருக்க சந்துருவும் சங்கவியும் கூடத்தில் அமர்ந்து வந்திருந்த சீர்வரிசை அன்பளிப்புகளை எல்லாம் பிரித்து பார்த்து ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தார்கள். சுகன்யாவும் அவர்களோடையே உட்கார்ந்திருந்தாலும் தூக்கம் கண்ணை கட்டவே கணவனோடு சென்று படுக்க உள்ளே சென்றாள். கதவை சாத்தும் முன் அண்ணி பேசியது அவள் காதில் விழுந்தது. அன்பளிப்பு ஒன்றை பிரித்து கொண்டிருந்த சங்கவி, என்னங்க இங்க பாருங்களேன். பரிசுகளை பிரிப்பதை நிறுத்தி கணவனை அழைத்தாள். அவனும் வேறு ஒரு பரிசை பிரித்து கொண்டிருந்தவன் அதை நிறுத்தி என்ன என்றான். பிறந்த இடத்துல பொம்பளை பிள்ளைங்களுக்கு அள்ளி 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 கொடுத்தாலும் பேத்துக்கிட்டு தான் போக ஆசைப்படுவாங்களே தவிர செய்யணும்னா மனசே வராது போல இருக்குல்ல என்றாள். புரியல, என்ன சொல்ற சங்கவி என்றான். உங்க தங்கச்சியத்தான் சொல்றேன்.
விழித்திருந்த சிவகுமார் மற்றும் சுகன்யா இருவருமே துணுக்குற்றார்கள். காதுகளை தீட்டிக் கொண்டார்கள். அவளுக்கு என்ன என்ன சொல்ல வர என்றான் சந்துரு. ஆமா, உங்க தங்கச்சி குடும்பம் தலைய கண்டா துள்ளி குதிக்கிறீங்க. ஒவ்வொரு தரமும் வரப்பெல்லாம் புடவை துணி அது இதுன்னு வாங்கி கொடுத்து தாராளம் காட்டுறீங்க. பதிலுக்கு அவ சீர்வரிசைய பாருங்க, ரொம்ப தாராளம் இல்ல என்றாள். அந்த ரொம்ப என்பதில் காட்டிய அழுத்தம் சுகன்யா வரை ஒரு அழுத்தத்தை கொடுத்தது. சுகன்யா கோபப்பட்டு பொசுக்கென்று கதவை திறந்து வெளியேற முயன்றாள். சிவகுமார் அவள் கையை பிடித்து இழுத்து இறுக்கி அடக்கினான். அடுத்து சந்துரு பேசுவது கேட்டது. நீ மட்டும் என்ன சங்கவி, உன் அம்மா அப்பா வீட்டுக்கு போனா காசை அள்ளி இறைக்கிறியா என்ன? இல்லல்ல, இல்ல உன் அண்ணன் தம்பிங்களுக்கு தான் வாரி வழங்குறியா? இங்க எவ்வளவுதான் காசு இருந்தாலும் பொத்திக்கிட்டு போய் அங்க என்ன கிடைக்குதோ அதை பேத்துக்கிட்டு தானே வர. சங்கவி, கடனை உடனே வாங்கி செஞ்சு கஷ்டப்படுறதுல இல்ல பாசம் நேசம்லாம், அதெல்லாம் வெறும் பகட்டு. தான் நிலைமைய மனசார ஏத்துக்கிட்டு அதுக்கு தக்கன மாதிரி வருமானத்துக்கு ஏத்த செலவு பண்ணி விரலுக்கு ஏத்த மாதிரி வீங்கி சீரும் சிறப்புமா இருக்கிறது தான் வாழ்க்கை. என் தங்கச்சி அப்படி இருக்கா, சந்தோஷப்படு. அவ என்ன செஞ்சாலும் எனக்கு பெருமைதான். பார்த்தல்ல சபை நிறைய சந்தோஷமா எப்படி சுத்தி சுத்தி வந்தா, அதான வேணும் ஒரு அண்ணனுக்கு. மனசார பாராட்டுவியா, வந்துட்ட நொட்ட சொல்றதுக்கு என்றான். சங்கவியமிடமிருந்து மறு பேச்சில்லை. அண்ணனை நினைக்க நினைக்க சுகன்யாவின் கண்களிலிருந்து குபுக்கென்று ஆனந்த கண்ணீர். சிவகுமார் அவளை அணைத்து அவள் கண்ணீரை துடைத்தான்.